சார் வணக்கம் சார். Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம குவாலிட்டியா நாலு வண்டி வந்து பாருங்க. ஒரு வாரமா மூணு நாளா நான் வீடியோ போடல, எல்லாம் சோல்டு வீடியோ தான் போட்டுக்கிறேன் பாருங்க. ஏன் சொல்லிட்டாங்களா, நிறைய பேர் லாங்ல இருந்து வராங்க சார். என்ன சார் நான் அம்மா தொலை வரேன், எல்லா வண்டியும் வித்து போடுற, நான் வந்து திரும்பி போறேன். உங்களுக்கோசம் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் நிற்க வச்சிருந்தேன். திரும்பி நீ வீடியோ போடுற. இன்னும் இது இல்லாம ஒரு விஸ்டா ஒன்று வருது, ஒரு ஃபிகோ ஒன்று வருது, ஒரு சாண்ட்ரோ ஒன்று வருது, இன்னும் நாலஞ்சு வண்டி இருக்குது, உள்ள நிறைய வண்டி இருக்குது. இதை சொல்றது ஒன்று, காலையில் ஒரு அண்ணன் சொன்னார், அண்ணா என்னால் ரொம்ப மூணு வருஷம் நான் வீடியோ போட்டேன், என்னால் வாங்க முடியலண்ணா, பணத்தை சேர்க்கமா சொல்லவே சொல்லாது சார், நம்மளால முடியாதுன்னு இந்த வார்த்தையே சொல்லாது சார். சார் இப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக உன்னால முடியும் சார். நம்மளால ஒரு வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணுனா கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுறேன் சார். அதாவது இது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க கரெக்டா. இதை வந்து டார்கெட் அடிக்கணும், இந்த மாதம் ஒன்னாவதுலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ள இந்த வண்டி விற்கணும், வித்து காட்டணும். அதே மாதிரி இந்த பொருள் வாங்கினா வாங்கி காட்டணும். உன்னால முடியும் சார். மனிதனால முடிய முடியாது சார். சார் சாவறதுக்கு ஆயிரம் வழிமுறை தேடுறாங்க, ஆனா ஜெயிச்சு காட்டணும்னு ஒரே ஒரு வழிமுறை தேடி பாருங்க, கண்டிப்பா வாழ்க்கை ஜெயிச்சு காட்டலாம். சரிங்களா? அதனால சொல்றேன் பாருங்க, விட்டுறாதீங்க. நம்மளால முடியாதுன்ற வார்த்தையே கூட சார். எப்போ சொல்றேன் பாரு சார். அட்டகாசமா வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு ரிஸ்ட் ஐ டென் பெட்ரோல். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கஸ்டமர் கேக்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண படுத்துறேன். எஃப்சி இன்சூரன்ஸ் செம்ம குவாலிட்டியா சார். ஐடெல்ல கப்பா இன்ஜின்ல அவ்வளோ அருமையா இருக்கும், விட்டுறாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க, சூப்பரா தெள்ள தெளிவா செம்ம குவாலிட்டியா பாருங்க. பிகோ சார் வண்டி நூத்தி இருபது கிலோமீட்டர் ஓட்டு வந்தா செம்ம குவாலிட்டியா சார். டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ்ல கரண்ட் இருக்குது, விட்டுறாதீங்க. டீசல் வண்டி வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிது சார். ரெண்டு லட்ச ரூபா கரெக்டா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்து வண்டி இன்ஜின் வேலை செய்திருக்காங்க. அவ்வளோ அருமையா பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும். ஒரு வக்கீல் அட்வொகேட் வண்டி, விட்டுறாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க டீசல். அடுத்து பாருங்க, சூப்பரா சாண்ட்ரோ பாருங்க, சாண்ட்ரோ பாருங்க. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பன்னெண்டு ரிஸ்ட் ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ரெண்டு owner, L petrol to L P G gas என்டாஸ்மெண்டோடு செம்ம குவாலிட்டியா சார். வண்டி அவ்வளோ அருமையா இருக்கும். உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க. வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னார் சார். ரெண்டாயிரம் ரூபாய் போவா சொன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கிடையாது, ரெண்டு முப்பது கிடையாது, வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ரூபாய் தர்றேங்க பெட்ரோல் சார். ரெண்டு இருபத்தஞ்சு சொல்றேன், கிட்ட வாங்க, என்ன பண்ணி பண்ணி தரேன். அடுத்து பாருங்க, வேகனர் பாருங்க சார். கருப்பு நெருப்பு, நான் சின்ன கருப்பு நெருப்பு சூப்பரா சார். பாய் சாருங்களாம் வந்தானா சூப்பரா துப்பாங்க எல்லாம். ஏன் சொல்றேன்னா வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோலு கேஸ் ரெண்டுமே இருக்குது. வெறும் அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. சூப்பரா சார் வண்டி.
அவ்வளோ தெளிவாக செ செம குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஒரு தொண்ணூத்தஞ்சு கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசுகிறேன், பணத்தை கண்ணில் காட்டு சார். சார் நான் குத்த ரேட்லாம் போனால் பார்த்து ரொம்ப கம்மி கம்மியாக குத்த சார் வண்டிகளை. எப்போ வேணாலும் புரிஞ்சுங்க. ஃபோனில் இந்த ரேட்டு கேட்குது, வரது ரேட்டுக்கு ஆகுமான்றது. லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. ஃபோனு பண்ணுறதை விட வேணும் நேரடியாக வாங்க. கண்டிப்பாக நான் பிடிச்ச வண்டி தான், அதோட அதிகமான வண்டியை நல்ல வண்டியோட எடுத்து விட்டுருவேன் நான். எப்பவுமே நல்லா புரிஞ்சுங்க சார். இப்போ சொல்கிறேன் சார், யாரையும் நம்பாதீங்க சார். என்ன கூட நம்பாத சார். உன் மனசுக்கு என்ன பிடிக்குது, இது செய்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீ போடுற பணம், நீ போடுற முதலு, நீ போடுறது எல்லாமே. அதனால யாரையும் நம்பாதீங்க. ஜெயிச்சாலும் நம்மளுக்கு, தோத்தாலும் நம்மளுக்கு, நம்ம நம்ம கஷ்டம் நம்மளோட போயிடும். யாரையும் நம்பாதீங்க. உன் மனசுக்கு இருந்தா அது செய் சார். நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடும் சார். யாரையும் நம்பாதீங்க. ஒருத்தன் வளர்ந்து வரானாக்கா, டாப்ல வந்து போறானாக்கா அப்படியே போயினே இருக்கணும். மேலே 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 போயின்னு இருக்கும். அதாவது மாயன்னு சொல்லுவாங்க. மாயம் என்னன்னாக்கா சில பேர்லாம் வந்து கெடுக்கிறதுலாம் வருவாங்க. அப்போ என்ன பண்ணால் புத்தி வந்து மாறி போய் அந்த உயர்ந்து போகிறத எண்ணமே வராது. இதே நினச்சி பார்த்தேன் சார், நல்லா ஒன்று பிடிச்ச சார், எதுவுமே நினைக்காதீங்க சார். நம்ம வாழ்க்கையில் முன்னு போகணும், வாழ்க்கை ஜெயிச்சு காட்டணும் சொல்ல புரியுதா? அது மாதிரி நினச்சிப்பாங்க. பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க, அப்பா அம்மா விடாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், இனி கண் கண்ட தெய்வம் அவங்க தான். இனி நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் பாருங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமா இருந்துட்டு போயிடுங்க, விட்டுறாதீங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து கூட்டு குடும்பத்தோடு வாழ்ந்து பாருங்க. வாரமானா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டு பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி பாசுங்க, பேசுங்க, நல்லா இருப்போம். நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்னு இருக்கு சார். வணக்கம் சார். பாருங்க, அட்டகாசமா இருக்கும், சூப்பரா சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏசி பவர் சரி பவர் விண்டோ கப்பா இன்ஜின், அட்டகாசமாக இருக்கு பாருங்க, விட்டுறாதீங்க. கஸ்டமர் எங்கேயோ சொன்னாங்க, இப்போதான் பேசி கீசி லாஸ்ட்டாக ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. கம்மியாச்சும் பேசிக்கலாம், வண்டி நல்லாயிருக்கும். உள்ள சீட்டு இன்ட்ரிலு நாலு டயரு பாருங்க. வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி. ஐ டென் சூப்பராக இருக்கு சார் வண்டி. அடுத்து பாருங்க ஃபிகோ. ஃபிகோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு ரிஜிஸ்டர், ரெண்டே ஓனர் தான் வண்டி. நூற்றுக்கு நூறு குவாலிட்டியாக இருக்கு சார் வண்டி. நாலு டயரு, ஒன்று இருபத்தஞ்சு ஓடி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான் அது கூட.
பாருங்க, இது ஒரு இன்டில் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். கஸ்டமர் ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க. பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு எடுக்கலாம் சார். இருபது வரும் சார் மைலேஜ். தெளிவாக வண்டி பெயிண்டாக இருந்து. அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு, பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு. அதாவது A C power steering power window XO type L P with L P tank என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது வண்டி. இதுவும் ரெண்டே கால் தான் கேட்குறாங்க. அந்த பிகோவும் ரெண்டே கால் தான் கேட்குறாங்க. பேசிக்கலாம். நாலு டயரு எல்லாம் சஸ்பென்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, எல்பிஜி அப்ரூவ்டோடு இருக்குது பாருங்க. பெட்ரோல் டு கேஸ் ரெண்டுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தொம்பதாயிரம் தான் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு விடும் சார். எல்லாம் கம்பெனிலேருந்து நிறைய வண்டி வந்து சார். தெளிவாக இதை பாருங்க, தெளிவாக கஸ்டமர் டு கஸ்டமர் நிறைய பேர் எத்தனை கொடுக்குறாங்க. எவ்வளோ அருமையாக பாருங்க. ஏசி பவர் ஸ்டீரிங் பாருங்க, பவர் விண்டோ பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க, பேசிக்கலாம் வாங்க. அடுத்து பாருங்க, வேகனர் பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஒம்பது ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்பிஜி கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இந்த பாருங்க, இன்சூரன்ஸு எஃப்சி பொல்யூஷன் எல்லாம் கரண்ட் இருக்குது. நாலு டயர் புது டயரு. இதோடைய சீட்டு இன்ட்டுலாம் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. கூட
ஐயப்பனை காண
சூப்பராக இருக்குது வண்டிங்க. நிறையா முறை நான் வீடியோவும் போட முடியல, என்ன வந்தாலும் சோல்ட் அவுட் வீடியோ தான் போட்டுக்கிறேன். விட்றாதீங்க. இன்னும் வந்து ஒரு விஸ்டா ஒன்று வருது, அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேகனர் ஒன்று வருது, அப்புறமேட்டுனாக்கா இன்னொரு ஐட்டன் ஒன்று வருது. வாங்க பேசி எடுத்து தரேன் கண்டிப்பாக. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள், விட்றாதீங்க. நல்லா இருக்கிற வண்டியில் நிறைய சார், வா சார் எடுத்து தரேன்.
ஐயப்பனை காண வாருங்கள், ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை.
இதை பாருங்க, உள்ளவும் நிறைய வண்டி இருக்குது.
அது கஸ்டமர் நிறைய வராங்க சார். வந்து பாருங்கள், டவேரா இருக்குது பாருங்கள். எல்லாம் நேரடியாக வாங்க, நான் ரேட் சொல்கிறேன். அதே மாதிரி லோன் ஆப்ஷன் நான் கிடையாது சார். ஃபோன் தயவுசெய்து பண்ணி நேரடி வாங்க சார். ரொம்ப கஷ்டமாக இது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு இரநூறு பேர் மூணு பேர் பண்ணுறாங்க சார். பாருங்கள், வேறு கஸ்டமர் பாருங்க, நிறையா வண்டிங்க, விட்றாதீங்க, நேரடியாக வாங்க. எடுத்துங்க இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க பெட்ரோல்.
நான் ஈக்கோ என்ன மாடல்னா?